நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுதான் நாகூர் தர்காவினுடைய என்ட்ரன்ஸ். அதாவது தர்காக்களினுடைய எண்ணிக்கை நிறைய இருந்தும், அதாவது உலகத்துல, அதுவும் குறிப்பா இந்தியாவில் நம்முடைய ஸ்டேட்ல வந்து நிறைய தர்காக்கள், அந்த அத்தனை தர்காக்கள் இருந்து நாகூர் தர்கா வந்து மிக பெருமையாக பேசப்படுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தர்காவினுடைய உள்ள போயிட்டு முக்கியமான சில இடங்களை எல்லாம் நம்ம பார்க்க போறோம். நீங்க என் கூட நீங்க வர போறீங்க. அந்த 5 இடங்கள் இருக்கின்றதாம், அதையெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க.
அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும்.
அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து நம்ம உள்ள அப்படி வரும்பொழுது பறந்து விரிந்த ஒரு வளாகம். அந்த தர்காவுக்கு வலப்புறம் ஒரு மினார். அந்த மினார் என்ன பேரு அப்படிங்கறத அப்புறம் பார்ப்போம். இதுதான் உங்களுக்கு முக்கியமான என்ட்ரன்ஸ். இந்த காதிர் முராட் ஹாசில்னு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஒரு முக்கியமான என்ட்ரன்ஸ்.
இந்த நாகூர் ஆண்டவர் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற அந்த சையது ஷாகுல் ஹமீது அல்லது அப்துல் காதிர் அப்படின்னு 2 நாமங்கள் இவருக்கு. இன்னும் பல நாமகரணங்களால் அழைக்கப்படுறாராம். அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடம்தான் அந்த உள்ளே இருக்குது. அங்கதான் நம்ம உள்ள போய் நம்ம பார்க்க போறோம்.
தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம்.
அங்க அந்த உள்ள போறதுக்கு முன்னாடி
தலமாட்டு மினார், அது மனோராதா மினார் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு தான் உள்ள போகணுமா. அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் அடக்கம் செய்யப்பட்ட அந்த உள்ள நம்ம பார்த்தோம்னா ஒரு என்ட்ரன்ஸ், அதுல இருந்து வலதுபுறமா ஒரு மினார் இருக்குதுங்க. அந்த மினாருக்கு பேர் வந்து தலமாட்டு மினார். ஏன் தலமாட்டு மினார் அப்படின்னு வந்ததுன்னா, அவர் அடக்கம் செய்யப்பட்ட தலைப்பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற மினார் இதுதான். அப்புறம் பாக்குறீங்கல்ல, இந்த மினார் தான் மிக முக்கியமான மினார் அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேல ஒரு கலசம் இருக்கு, அதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். நம்ம அதுல முக்கியமான ஒரு கலசம். இந்த தலமாட்டு மினார் மேலே உள்ள அந்த கலசத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் 2 பள்ளிவாசல்கள் உண்டு இங்க உள்ளே. அதாவது அந்த அந்த துவா டைம் அப்படிங்கிறாங்க. அந்த பிரேயர் டைம்ல வணங்குவதற்கு 2 பள்ளிகள் உண்டு. அதை நாம் இப்ப பார்க்க போறோம். அதுல 2 பள்ளிவாசல்களாம். ஒரு பள்ளிவாசலுக்கு பேரு வந்து அனாஃபி அப்படிங்கிறாங்க, இன்னொன்னுக்கு சாஃபி அப்படிங்கிறாங்க. அது ஏன் ANAFI SAFI?
இந்த அனாஃபி அப்படிங்கிற பள்ளி வாசல் ஏன் இதுக்கு தனித்தனியே இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்போம். ஏன் சார் ஷாஃபி, இது வந்து ஷாஃபி இல்லையா? அனாஃபி.
அனஃபி இது.
சரி, அது அன்னொரு பள்ளிவாசல்
ஷாஃபி அனஃபின்னாக்கா சின்ன ஒரு வேறுபாடு தான்.
சரிங்க.
அதில் வந்து 4 மணிகளோட முடிஞ்சிடும். இங்கே வந்து 5 மணிக்கு ஆரம்பிப்பாங்க.
சரிங்க. ஓஹோ, சரி.
கொஞ்சம் முன்ன பின்ன வர ஆளுங்க அங்கேயும் தொழுதுக்கலாம், கொஞ்சம் பின்னாடி லேட்டாக வர ஆளுங்க இங்கே தொழுதுக்கலாம்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
ஒரு தொழுகைக்குன்னு ஒரு நேரம் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் தான் தொழுவாங்க.
5 மணிக்கு வர ஆளுங்க இங்கே தொழுதுக்கலாம். ஆமாம், பாங்கு கொடுத்தோன்னே தொழுதுருவாங்க. இங்கே பாங்கு கொடுத்து ஒரு 15 நிமிஷம் அவ்வளோ.
ஓஹோ, 15 நிமிஷம் கழிச்சு இங்கே தொழுவாங்க. இங்கே
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை.
இந்த அனாஃபி பள்ளிவாசல்ல இருந்து நம்ம ஷாஃபிக்கு போகிறோம் தான் அப்படி அங்கே லெஃப்ட் சைடு போகணும். அது அந்த என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து லெஃப்டில் போனால் தான் அந்த ஷாஃபி அப்படிங்கிற பள்ளிவாசலுக்கு நம்ம போக முடியும். இப்போ இந்த அனாஃபி பள்ளிவாசல் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதுலேருந்து இப்படி வந்தோம்னா இங்கே தான் ஷாஃபி பள்ளிவாசல் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்கறது தான் இங்கே நாகூர் தர்காவின் உள்ளே உள்ள பள்ளிவாசல்கள். இது
தர்காவினுள் பள்ளி வாசல்களா? அப்படி என்றால் தர்கா என்றால் என்ன, பள்ளி வாசல் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி எழலாம். அது இஸ்லாம் மார்க்கத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தர்கா என்பது எங்கு இந்த அடக்கமாகியுள்ள சையத் அப்துல் காதிர் நாகூரை பொறுத்தவரையில் அங்கு அடக்கமாகி இருக்கிற இடத்தை வணங்குவது. பள்ளிவாசல் என்பது இறைவனை நேரடியாக தொழுவது. இன்னும் சொல்ல போனால் இந்த தர்கா என்பதையே ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒன்று இஸ்லாத்தின் சட்டப்படி என்ற வாதிடும் இஸ்லாமியர்களும் இருக்கின்றார்கள். இறைவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும், இறைவனுக்கு நிகர் எவரும் இல்லர். சாதாரணமாக அடக்கமாகி உள்ள ஸ்தலங்களை வணங்குவது என்பது இஸ்லாமுடைய சட்டத்திற்கு அந்த மரபுக்கு முரணானது என்று இஸ்லாம் கூறுகிறது என்கின்றார்கள். தர்காக்களில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இந்த வலிமார்கள் மிக உயர்வான மனிதர்களாக இருந்திருக்கலாம், புனிதர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் இறைவனுக்கு நிகராகிவிட முடியாது. ஆனால் நேரடியாக அந்த மகான்களை வணங்குவது என்பது தவறு என்கின்றது இஸ்லாம் என்று நம்மிடம் அவர்கள் கூறிய பிறகுதான் தர்காவிற்கும் பள்ளிவாசலுக்கும் என்ன வித்தியாசம் என்பதையே தெரிய வந்தோம். தர்கா வழிபாடு என்பது பிழையானது என்கின்றார்களே, அது உண்மைதானா என்று தர்காவிற்கு தினந்தோறும் வந்து வணங்கும் ஒரு பக்தரிடம் நாம் கேட்டோம். அவர் நம்மிடம் கூறியது, தயவு செய்து என்னை படம் பிடிக்க வேண்டாம், ஆனால் நான் கூறிய கருத்துக்களை கூறுங்கள் என்று சொன்னார். அவர் சொன்னது மிகவும் வியப்பாக இருந்தது நமக்கு. தன்னுடைய பெயரும் இந்த மகானுடைய பெயரும் ஒன்றுதான் என்றார். அப்துல் காதிர் தான் அவருடைய பெயராம். தர்காவில் வந்து இந்த மகான்களை வணங்குவது பிழை, பிழை இல்லை என்று கூறுவதற்கு நாம் யார் என்றார் முதல் கேள்வியாக. நமக்கு என்ன தெரியும், இறைவன் என்ன சொல்கின்றானோ அதுதான். நாங்கள் ஒன்றும் இவரிடம் வந்து வேண்டி துவா செய்யவில்லை, இவரிடம் வணக்கம் செலுத்துகின்றோம். இறைவனுக்கு நாங்கள் துவா செய்வதை இவர் மூலமாக அனுப்புகின்றோமே ஒழிய இவரை வணங்குவதாக அதாகிவிடாது. அதனால் இவருக்கு நாங்கள் வணக்கம் தெரிவிக்காமல் இல்லை. அவர்கள் கூறுவது நேரடியாக இறைவனைத்தான் வணங்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியாமல் இல்லை என்கின்றார் அவர். இஸ்லாம் சட்டத்தினுடைய மரபுகளை நாம் மீறுகின்றோம் என்றாகிவிடாத இச்செயல். பெரியோர்களை கண்டு நாம் வணக்கம் செலுத்துவது போலதான். அப்படி என்றால் இறைவன் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும், மற்றவர்கள் யாரையும் வணங்கக்கூடாது என்றால் வணக்கம் தெரிவிக்கலாம். நீ எனக்கு இறைவனுக்கு நிகரானவன் என்று தான் சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறது இஸ்லாமிய சட்டம் என்று கூறினார் அவர். நபிகள் நாயகம் அவர்களை நாம் வணங்குகிறோமா என்ன? அவரை போற்றுகின்றோம், அவருக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். ஆனால் இறைவனைத்தான் நாம் வணங்குகின்றோம். அதுபோலத்தான் இதுவும். இவர் ஒரு வலிமார். ஒவ்வொரு ஊரிலும் வலிமார்கள் இருப்பார்கள், அதுதான் தர்காக்கள்.
நம்முடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வேண்டுதலும் இறைவனுக்கு தெரியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் நமது ஒரு மூவாயர்களிடம் நம்முடைய கவலைகளை சொல்லி அழுவதில்லையா? அதுபோலத்தான் இது இங்கு தர்காக்களில் வந்து நாம் வணக்கம் தெரிவிப்பது என்றார். மிக முக்கியமான ஒரு கருத்தை கூறியிருக்கின்றீர்கள் என்று நாம் அவருக்கு நன்றி தெரிவித்து மற்றொரு ஒரு சந்தேகத்தை நாம் கேட்டோம். இரண்டு பள்ளி வாசல்கள் எதற்கு? இஸ்லாம் என்பது ஒரே மரபல்லவா? எந்தவித சமதர்மம் உள்ள ஒரு மதம் என்றால் இஸ்லாம் தான். அதில் தர்காவை வணங்குபவர்கள், தர்காவை வணங்காதவர்கள் என்று இரு பிரிவினர்கள் இருப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தர்கா வழிபாட்டில் நம்பிக்கை உடைய இந்த தர்காவின் உள்ளேயே இரண்டு பள்ளிவாசல்கள் எதற்கு என்று நாம் கேட்டோம். உண்மைதான், நீங்கள் கேட்பது உண்மைதான். ஒட்டுமொத்த இஸ்லாமியர், உலக இஸ்லாமியர்களே இரண்டு பிரிவினர், ஷியா அப்புறம் சன்னி என்ற இரண்டு வம்சத்தினர் இருக்கின்றார்கள் அல்லவா? அதுபோல இந்த தர்காவை மீது நம்பிக்கை உள்ள இங்கு வந்து வணக்கம் செலுத்தும் இஸ்லாமியர்களிடம் கூட இரண்டு வெவ்வேறு கருத்துடையவர்கள் இருப்பார்கள். சாதாரணமாக ஒரே கருத்து ஒட்டுமொத்தமாக இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாதல்லவா? அதில் உள்ளதுதான் இது, இந்த ஃபினாஃபி ஷஃபி என்ற இரண்டு நெறிமுறைகள். மற்றபடி இது இரண்டும் ஒன்றுதான். இன்னும் சொல்லப்போனால் இரண்டு என்று பிரிப்பதே தவறு. யார் வேண்டுமானாலும் எந்த பள்ளிவாசலில் வேண்டுமானாலும் வணங்கலாம். அதுதான் இதற்கு முடிவான செய்தி. மற்றபடி இவர்கள் தான் அங்கு வணங்க வேண்டும், அவர்கள் தான் இங்கு வணங்க வேண்டும் என்றெல்லாம் இல்லை. உருது பேசும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் ஷஃபி பள்ளிவாசலில் வணங்குகின்றார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அதெல்லாம் தவறு. எல்லா இஸ்லாமியர்களும் இரண்டு பள்ளிவாசல்களிலும் தொழலாம். துவா செய்வது என்பது ஒரு தனி மனிதனுக்கு, ஒரு இஸ்லாமியனுக்கு உள்ள உரிமை. அது அவன் வந்து எங்கு வேண்டுமானாலும் வணங்கலாம், துவா செய்யலாம் என்பதுதான் செய்தி. இங்கு அவர் போகக்கூடாது, அவர் இங்கு போகக்கூடாது என்றெல்லாம் பிரிவுகள் இல்லை என்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ஒரு இடப்பற்றாக்குறையால் இரண்டு பள்ளிவாசல்கள் என்று எடுத்துக்கொள்ளலாமே, எளிதாக எடுத்துக்கொள்ளலாம் இதை. இரண்டு பிரிவுகள் எல்லாம் அப்படியெல்லாம் அல்ல, யார் வேண்டுமானாலும் எங்கும் வணங்கலாம் என்றார். அவருக்கு நன்றி கூறிவிட்டு நாம் இங்கு திரும்புகின்ற ஒரு மினார். அந்த மினாரின் பெயர் சாய் மினார் என்கின்றார்கள். இப்பொழுது பார்க்கின்றோம் அல்லவா, இதற்கு பெயர் சாய் மினார். சொல்லப்போனால் அந்த தர்காவினுடைய மைய பகுதியில், வயிற்று பகுதியில் இருக்கும் மினார் இது. இதுக்கு சாய் மினார் என்று பெயர் சூட்டி அழைக்கின்றார்கள். இந்த மினார்கள் எல்லாம் தன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் பொழுது அவர்கள் கட்டி கொடுத்த மினார்களும், அவர்கள் தன்னுடைய ஒரு காணிக்கையாக செலுத்திய மினார்கள் இது என்று கூறுகிறார்கள். இதற்கு சாய் மினார்.
இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஷாஃபி பள்ளிவாசல்ல இருந்து நேராக நம்ம இங்கே வர்றோம். இந்த சாய் மினாருக்கும் கீழே அப்படியே நடந்து வரோம். அப்படியே வந்தோம்னா நேராக உள்ளே போகிறோம். இதுதான் தர்காவினுடைய உள்ளே போகும் பகுதி. அங்கே உள்ளே போய் தான் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே அந்த ஐக்கியமாயிருக்காங்க இல்லையா, அவங்களையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நேயர்களே, நம்ம இப்போ உள்ளே போகிறோம். என்னுடன் நீங்களும் வருகிறீர்கள். இது வந்த உடனே நேராக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுதான் இங்க ஒரு 3 கருவறைகள் போல உள்ளது. நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்ச உடனே நீங்க லெப்ட்ல பாத்தீங்கன்னா எங்க ஒரு மூலவர் மேல ஒரு கருவறை உண்டு. இதுல யார் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மகானனுடைய மகன், வளர்ப்பு மகன் சையது முகமது யூசுப் அப்படிங்கிறவங்க தான் இந்த இடத்துல ஐக்கியமாயிருக்காங்களாம். அதாவது அடக்கம் செய்யப்பட்டு இருக்கின்றார் என்பது செய்தி. இங்கு வணங்க வர்றவங்க வந்து இங்க வணங்கிட்டு தான் உள்ள போறாங்களாம். ஃபர்ஸ்ட்ல அப்படியே நேரம் உள்ள போகணும். அந்த சையது முகமது யூசுப் அப்படிங்கிறது வளர்ப்பு மகன் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி, சொல்ல போனா இது அந்த மகானுடைய மருமகள் அப்படிங்கிறாங்க. அவங்க அடக்கம் செய்யப்பட்ட இடம். இவர்கள்லாம் வந்து அந்த காலத்தில் ஒரு புனிதராக வாழ்ந்தார்கள் என்று நம்பப்படுகிறது. இந்த அவருடைய மருமகள் அங்க ஐக்கியமாகி இருக்கிறதுக்கு இடப்புறம் தான் அந்த மகான் இருக்கிறாங்க. நம்ம இப்ப அவங்கள பார்க்க போறோம். இப்ப நம்ம அந்த மகான் அடக்கமான இடத்துக்கும் அந்த மைய பகுதியில மிக அழகாக இந்த மாதிரி ஒரு ஜோடனைகள்லாம் செய்து வச்சிருக்கிறாங்க, அலங்காரம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அது சுற்றிலும் அரபிக்கில் எழுதியிருக்குது. எல்லா அரபு மொழியில் எழுதப்பட்ட வாசகங்கள் எல்லாம். இதுலேருந்து நம்ம உள்ள போனோம்னா தான் அப்படியே இடப்புறம் அந்த மருமகளுக்கும் இடப்புறம் தங்கி இருப்பவர் தான், அடக்கமாகி இருப்பவர் தான் இங்கே உள்ள மகான், நாகூர் ஆண்டவர் என்று கூறப்படும் மகான். அவங்களுடைய திருநாமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சையது அப்துல் காதிர் அப்படிங்கிறது தான் இவருடைய பெயர். சையது அப்துல் காதிர், ஷாகுல் ஹமீத் அப்படின்னு சொல்றாங்க, சையது அப்துல் காதிர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெரியவர் அடக்கமாக இருக்கிறார்ல, அதுல இருந்து நீங்க உள்ள வரும் பொழுது அப்படியே நேரம் உள்ள வந்தீங்கன்னா தான் நீங்க என்னத்தை பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா பீர் மண்டபம் அப்படிங்கிறது. இது எதுக்கு இந்த பீர் மண்டபம் அப்படின்னு பெயர் வந்தது அப்படிங்கிறத நம்ம விசாரிப்போம். ஆண்டவர் இங்க வந்த உடனே இங்க வந்து இருந்து விரதம் இருந்த இடம் பீர் மண்டபம் அப்படிங்கிறாங்களா, உண்மைங்களா ஐயா?
இல்ல, அப்படி இல்ல. அவங்க வந்து விரதம் இருந்த இடங்கிறதெல்லாம் பீர் மண்டபங்கிறதெல்லாம் இல்ல.
சரி,
அவங்க வரும்போது முதுபுக் ஷரீஃப்னு சொல்லிட்டு அந்த இடம் தான் இங்க இருந்தது.
சரிங்க.
அந்த இடத்துல தான் வந்து அவங்க வாழ்ந்து இருக்கிறாங்க.
சரிங்க.
வாழ்ந்ததுக்கு அப்புறம் அவங்க இங்க வந்து பல இடங்கள்ல இருந்து பல பணிகளை பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆக்சுவலா தஞ்சாவூர் மகாராஜாவுடைய இடம் இது.
அவங்க வரும்போது அந்த பிணியை அங்க நீக்கிட்டு வரும்போது அவங்க எந்த கிஃப்ட்டும் வாங்கல. அவர் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு, எதுவுமே வாங்கல, வானான்ட்டு வந்துட்டாங்க. அப்ப கடைசியா இங்க வந்து அமர்ந்து இருக்கும்போது இந்த இடம் அவருடைய நஞ்சை புஞ்சையை சேர்ந்த இந்த இடமா இருந்ததுனால திரும்பி அவர் இவங்களை ஆண்டவரை பாக்குறதுக்காக தஞ்சாவூர் மகாராஜா இங்க வந்தார். வந்து என்ன பண்ணாரு, ஆண்டவரை கும்பிட்டுட்டு நீங்க அமர்ந்திருக்கக்கூடிய இடமும் என் இடம் தான், உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், அதனால நீங்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்க அந்த இடத்த நான் உங்களுக்காக நான் தரேன்னு சொல்லும்போதுதான் அவர் பட்டா போட்டு கொடுத்து இந்த இடத்த பட்டா போட்டு ஆண்டவருக்காக கிஃப்ட் பண்ணியிருக்கிறார். அந்த இடத்துல உருவானதுதான் அந்த இடம். அவர் காலையில எழுந்திரிச்சா கும்பிடுறதுக்காக ஒரு கோபுரத்தையும் கட்டி இருக்கிறாரு வெளியே 132 அடி. அந்த கோபுரம் அவருடைய கோட்டையிலேருந்து பார்த்தா அது தெரியும். அவர் அங்கேருந்து கும்பிடுவார், அதுக்காக கட்டியிருக்காரு பெரிய மினாராங்கிற அந்த கோபுரம்.
பெரிய மினார் அப்படிங்கிறாங்களா?
அதுக்கு பிற்பாடு நிறைய பேர் இங்க வந்து ஒண்ணு ஒண்ணும் ஒரு இதுவும் கட்டியிருக்கு.
வேண்டுதல் பேர்ல அந்த மினார்லாம் கட்டு.
வேண்டுதல் பேர்ல நிறைய கட்டியிருக்காங்க.
மொத்தம் எத்தனை மினார் இருக்கு இங்க? மொத்தம் எத்தனை மினார் இருக்கு?
5 மினாரா இருக்கு.
5 மினார். அந்த தலைமாட்டு மினார் அப்படிங்கிறத பார்த்தோம்.
ஆமா, சாய் மினார்
அதுக்கப்புறம் சாய் மினாருங்கிறத பார்த்தோம். மொத்தம் 3. மொத்தம் 2 மினார் எங்க இருக்குது?
12 மினாரம் இங்க இருக்கு. இது வண்ணாத்தி மினாராமாங்க, இது முதுபுக் ஷரீஃப் மினாராமாங்க, முதுபுக் மினாராமாங்க.
முதுபக்.
ஆமா, முதுபுக்குன்னா அது அந்த அதுக்குள்ள பேரு.
சரி, ஓ முதுபக்.
அது ஆண்டவர் வந்து இருந்தார்ல, ஆமா, அந்த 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 இடம்
சரிங்க சார், அது அங்க இருக்குது அந்த அந்த மினார். சரி, இன்னொரு மினார் என்ன சொன்னீங்க?
வண்ணாத்தி மினாராமாங்க. அந்த வண்ணாத்திகள்லாம் சேர்ந்து கட்டினது.
அது ஏன் வண்ணாத்தி மினார்? ஓஹோ ஹோ, அப்போ உள்ள சரி சரி, அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க இருக்குது.
அந்த அப்ப உள்ள அந்த வண்ணாத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க கட்டினது. இப்படி இருக்கு.
சரிங்க சரி.
இதுதான் அதோடைய.
இவங்க வாழ்ந்த இடம் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறாங்களே, அது
அதான் வாழ்ந்த இடம் தான் அந்த முதுபுக் ஷெரீஃப். அங்கதான் இருந்திருக்காங்க அந்த முதுபுக் ஷெரீஃப் தான்.
ஓ அங்க ஓ அதுதான் அவங்க வாழ்ந்த இடம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப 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 நன்றி. நிறைய விளக்கங்கள் கொடுத்தீங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முகமது ஃபாரூக், நாகூர் தான்.
நாகூர். நீங்க?
நான் அந்த ஃபேன்சி கடை வச்சிருக்கிறேன்.
சரிங்க சரிங்க. இங்க இத பீர் மண்டபத்தை எய்த்தாப்புலேயே நீங்க ஃபேன்சி.
ஆமா, கடை வச்சிருக்கேன்.
அவங்க அந்த ஐயா சொன்னது மாதிரி 2 மினார்களை தான் நம்ம முதல்ல நம்ம பார்த்தோம். அங்க வந்து அந்த மெயின் மினாரம் வந்து ராஜராஜ சோழன் கட்டதை நம்ம முன்னாடி அங்கே பார்த்தோம். அதுக்கப்புறம் தலைமாட்டு மினாருங்கிறதெல்லாம் பார்த்தோம். அடுத்து சாய் மினாருங்கிறது ஒன்று பார்த்தோம். இப்போ இது இந்த மினாரினுடைய பேரு முதுபக் மினார் அப்படிங்கிறாங்க. இது ஒரு மினார். இன்னொரு மினார் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கு நேர் எய்த்தாப்லேயே இருக்குது. இந்த மினார் தான் இந்த வண்ணாத்தி மினார் அப்படின்னு பேர். இது வழக்கு மொழியை அதை வண்ணாத்தி மினார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தொன்று தொட்டு அந்த பணிவிடை செய்தவர்கள் அந்த இயக்கத்தினர் வந்து அவங்க கட்டினது, அவங்க அவங்களுடைய வேண்டுதலின் வச்சுட்டு அவங்க கட்டின ஒரு ஒரு மினாரம் அப்படித்தான் இங்க எழுப்பப்பட்டது அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறது தான் செய்தி. இந்த நாகூர் தர்காவில் நாங்கள் இங்கே முக்கியமான இடங்கள்லாம் என்ன அப்படின்னு நாங்கள் கேட்கும் பொழுது அவங்க சொன்ன இடங்கள்ல மிக முக்கியமான இடத்துக்கு நம்ம போகிறோம். இப்போ அது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாருங்க, முதுபக் ஷரீஃப் அவர்கள் வாழ்ந்த இடம் அப்படிங்கிறது. அந்த சையத் அப்துல் காதிர் அப்படிங்கிற அந்த மகான் வந்து இங்கே தான் தங்கி இருந்தார் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துக்கு போய் நம்ம உள்ள போய் பார்ப்போம்.
அதில் நம்ம செல்லும் முன்பே அதுக்கான போர்டு இருக்குது. நம்ம முதுபக் ஷரீப் சையது ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் அப்படி அவர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு இருக்குது. அதான் உள்ளே போக போகிறோம். இப்போ அந்த வீட்டுக்கு போக போகிறோம் நம்ம. இப்போ கொஞ்சம் என்னுடன் வாருங்கள், உள்ளே செல்வோம். அந்த உள்ளே ஒரு சின்ன ஒரு போர்டு வச்சிருக்கோம். முதுபக் ஷரீஃப் சையது ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் அவர்கள் வாழ்ந்த இடம், அவங்க புனித கால் பதித்த இடம் அப்படிங்கிறது ஒரு அழகான வீடு. அந்த காலத்துல இந்த காரைக்குடி சைட்லாம் ஒரு அந்த வீடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஓட்டு வீடெல்லாம், அந்த மாதிரியான வீடு, ஒரு கோவில் அமைப்பில் உள்ள ஒரு வீடு இது. அவங்க வாழ்ந்த இடத்த நம்ம நேராக பார்ப்போம். அந்த மூலஸ்தானத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். இதுதான் அவங்க வாழ்ந்த இடத்தினுடைய முக்கியமான பகுதி, மையப்பகுதியே இதான். இது ரொம்ப புனிதமான ஒரு இடமாக கருதப்படுகின்றது. ஏன்னோ அரபிக்கெல்லாம் ஏதோ அவங்க வாசகங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கின்றது. இதுதான் அவங்க வாழ்ந்த இடம். இதில் முக்கியமான ஒரு சிறப்பான செய்தி என்னவென்றால், அவர் அந்த நாயகம் அவர்கள் அவருடைய பாதம் தான் பாருங்க, அவர் கால் பதித்த இடம் அது. அப்படியே அதை வெள்ளியால் செய்து வைத்திருக்கிறார்கள். ஒரு மூலஸ்தானம் போல இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் நம்ம விலகி வந்தோம்னா ஒரு உள்ள உள் முத்தம் போல் உள்ளது. அது ஒரு கேணிலாம் இருக்குது இங்கே தானே. இது ஒரு புனித நீராக கருதப்படுகிறது. ஒரு தீர்த்தம் போல் எங்க மக்கள் வாங்கி செல்கின்றார்கள் இந்த இடத்தை.
மற்றொரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் இங்கே கூறியாக வேண்டும். இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இங்கு வர வேண்டும், வணங்க வேண்டும் அப்படியெல்லாம் அல்ல. இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமியர்களில் தர்கா நம்பிக்கை இல்லாதவர்கள் இங்கு வருவதில்லை. பொதுவாக சர்வ மதத்தினரும் இங்கு வருகின்றார்கள். அதுதான் முக்கியம். தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமல்ல, வெளி மாநிலங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து நிறைய பக்தர்கள் தினந்தோறும் வருகின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான செய்தி. மிகப்பெரிய பிரபலங்கள் எந்தவித ஆரவாரமும் இன்றி சப்தமின்றி வந்து இங்கு வந்து வணங்கி செல்வார்களாம். இவரை இசைப்புயல் AR Rahman அவர்கள் தனக்கு எந்த காரியத்திலும் எந்த வெற்றி பெற்றாலும் முதலில் இங்கு வந்து நன்றி செலுத்திவிட்டுத்தான் செல்வாராம். AR ரஹ்மானின் இளம் பிராயத்தில் அவருடைய குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு தனிப்பட்ட சில இக்கட்டுகள், இங்கு வந்து இந்த மகானை வேண்டி சென்றதால் தான் நீங்கியதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இது சர்வ மதத்தினரும் வந்து வணங்கி செல்லும் இடம் என்று வலியுறுத்தி சொல்கின்றார்கள். இங்கு அமர்ந்திருக்கும் இந்த சாஹிபுமார்கள், சாஹிபு என்றால் அந்த ஆண்டவரனுடைய பேர குழந்தைகள் என்று கூறுகிறார்கள்.
இப்போ இன்னொன்று மக்களுக்கு தெரியணும். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனை பேர், 5 பேர் தான் இங்கே அடக்கம் செய்யப்பட்டனரா என்று அல்ல. இதுல ஒரு முக்கியமான சங்கதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடன் வந்த அத்தனை பேரையும் இங்கு தான் அடக்கம் செய்தார்கள். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு அங்கே அந்த வழிமார்களுக்கு உதவி புரிந்தவர்கள், அவருடைய சீடராக இருந்தவங்கெல்லாம் இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே ஒரு இங்கே அடக்கம் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க ஒரு செய்தி. இப்போ ஒரு முக்கியமான இடத்த நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு ஐக்கியமான ஒரு ஏதோ ஒரு சமாதி போல உள்ளது, ஒரு அடக்கம் செய்யப்பட்ட இடம் போல உள்ளது. ஹஜரத் காதிர் வலியின் பண்டாரி அப்படிங்கிறாங்க. ஹஜரத் காதிர் வலியின் பண்டாரி அப்படின்னா அந்த அவங்களுடைய மகானுக்கு வந்து சமைத்து போட்டவர், இவர் தான் ஒரு சமயக்காரராக இருந்து பணியாற்றியவர் அப்படிங்கிறாங்க. அதை இந்த தர்கா வளாகங்களிலே உள்ள மிக இன்னொரு முக்கியமான ஒரு இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யா ஹுசைன் பள்ளி அப்படிம்பாங்க. அந்த யா ஹுசைன் பள்ளி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, அவங்க முதுபக், அவங்க ஆண்டவர் அடக்கா, அவங்களுடைய முக்கியமா அவங்க வாழ்ந்த இடம் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்பு உள்ள இடம் இதுதான். இங்க வந்து ஆண்டவரை வந்து குளிப்பாட்டினம்னு சொல்லுவாங்களே, என்ன குளிப்பாட்டின இடம்.
ஆமா, ஃபுல் பாருங்க.
எப்ப அவங்க வந்த உடனே அவங்க மறைந்த.
அவங்க வந்து பல வருஷங்கள் இங்கே இருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் முஸ்லீமாக இருந்தாங்க.
சரிங்க,
முஸ்லீம் ஆன பிறகு அவங்களுக்கு உடல்நிலை குறைவாக இருந்து இறந்துட்டாங்க.
யாரு? அவங்க ஆண்டவர் பெரிய ஆண்டவர் பெருந்தகை.
ஷாவுல் ஹமீத், ஆமா, ஆனால் ஷாவுல் ஹமீத், காதிர் வலி, மீரான் சாஹிப், நாகூர் ஆண்டவர், பல பேர் அவங்க உண்டு.
சரிங்க. ஓஹோ,
ஆமா, அதுல யாரும் ஒரு அப்துல் காதர்,
சையத் அப்துல் காதிர் அப்படிங்கிறாங்க.
சேக்கல்ல வெறும் அப்துல் காதர்.
ஓஹோ ஓஹோ,
அதுதான் பல பேர்.
பல பேரு நாமகரணம்.
சில பேர் தெரிஞ்சவங்க ஒவ்வொரு நேம் சொல்லுவாங்க. இது மீரான் சாஹிப், இது காதர் வலி, இது நாகூர் ஆண்டவர். சம்திங். அவங்க இறந்த பிறகு கொண்டு வந்து இங்கே அடக்கம் செய்த இடம் இதுதான்.
இதுதான் அடக்கம் செய்த இடம்.
இதே இடம்.
ஓ,
இதற்காக உள்ள மண்டபம், இந்த திரையத்தை வச்சு அங்க திரையத்தை
அந்த பீர் மண்டபம் அப்படிங்கிறது. அது இப்பொழுதும் கூட இங்க வந்து நாகூர்ல இந்த தர்கா வழிபாடு உள்ளவங்க வந்து இறந்து போனாங்கன்னா இங்கதான் கொண்டு வருவாங்கிறாங்களே.
ஆமா, இங்க வச்சுதான் திரைய பண்ணி அடக்கம்.
ஓஹோ, இங்க வச்சு ஆண்டவர்.
ஆமா, இங்க வச்சு. ஆமா, அதாவது இங்க வந்து 30, இந்த பீர் மண்டபத்துல 30% தான் திரை பண்ணுவாங்க.
சரிங்க.
பாக்கி வந்து ஓல்டா நாகூர் ஆண்டவருடைய சன்னிதானம், மெயின் சன்னிதானம் இல்லை, ஆண்டவருடைய தர்கா அங்க வச்சுதான் 70%.
ஆமா, அதாவது அந்த மூல விக்கிரகம் இருக்கிற இடத்துக்கும் எய்தாப்புல
ஆமா, அந்த ஒல்ற மண்பம் வந்து நாகூர் ஆண்டவர் வெளியே வந்தீங்கன்னா மண்டபம் உண்டு. அந்த மண்டபத்துல 70% அங்க வச்சு பிரேயர் பண்ணுவாங்க.
30% இங்க வச்சு.
ஆமா,
அதனாலதான் இதுக்கு பேர் வந்து பீர் மண்டபம் அப்படின்னு வந்தது. இன்னைக்கும் வந்து நாகூர்ல யாரு இறந்து போனாலும் இந்த இடத்துல தான் கொண்டு வருவாங்க. அப்படியா?
இந்த இடத்துல கொண்டு வாங்க. சில பேர் அங்க கொண்டு போவாங்க.
இந்த யாகுசைன் பள்ளி அப்படிங்கிற ஸ்தலத்துக்கும் சல் முகமது நபி அவர்களுடைய பேரப்பிள்ளைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறாங்களே, அது என்னது? அது அவங்க ஞாபகார்த்தமா
அவங்க முகமது நபியுடைய பேர பிள்ளைகள் இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் அவர்களுடைய நினைவாக இந்த இடத்துல கொண்டாடு 40 நாள் நாங்கள் கொண்டாடுவோம்.
அவர் பேர் தான் ஹுசைன், அதனாலதான் யா ஹுசைன் பள்ளி அப்படிங்கிறது.
ஹுசைன், யா ஹுசைன் பள்ளி
அந்த யா ஹுசைன் அப்படிங்கிறவங்க வந்து சல் முகமது நபிகளுடைய பேரப்பிள்ளை.
இவனுடைய பேர பிள்ளை, மகளுடைய பிள்ளை.
இந்த தர்கா வளாகத்துல இன்னொரு இடத்தை ஒரு முக்கியமாக ஒரு இடமாக சொல்றாங்க. அது இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் கொஞ்சம் ஜூம் வருது, நிறைய பார்க்க முடியல, ஆனாலும் நீங்க பார்த்துங்க. நீங்க அந்த கலசம் இருக்கு இல்லையா, இந்த கலசம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா தலைமாட்டு மனாராங்கிறாங்க. அதான் அந்த தலைமாட்டில் இருக்கிற மினார் இருக்கு இல்லையா, அது மேல உள்ள கலசம். இது கும்பகோணத்தை சேர்ந்த ஒரு மகாதேவ ஐயர் அவங்க வந்து அவங்க இதுல வேண்டுதலுக்காக கொண்டாந்து இங்க வச்சாங்களாம். அவங்களுக்கு ஏதோ ஒரு பிணி, அந்த பிணியின் பொழுது இங்க வந்து வேண்டிக்கிட்டாங்களாம். வேண்டிக்கிட்டு அது நிறைவேறின உடனே இந்த கலசத்தை, தங்க கலசத்தை வைத்ததாக நம்பப்படுகிறது, கூறப்படுகிறது, ஷரத்து. அது இந்த மினார் தான் நம்ம முன்னாடியே முகபத் மினார் அப்படிங்கிறத பார்த்தோம். அது மாதிரி இது வண்ணாத்தி மினார் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே நம்ம பார்த்தது தான் நம்ம அது. இப்ப நம்ம எங்க போறோம், திருக்குளம் ஒண்ணு இருக்குதான் இந்த தர்காவுக்கு பின்னாடி, அங்க போக போறோம் இப்ப நம்ம. இப்போ நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கிற இடம் ரியர் சைடு, அந்த தர்காவினுடைய பின்னாடி உள்ள புறம் இது. அந்த திருக்குளம் இருக்கும் இடம் வந்து அந்த பெண் வழியாக வந்தால்தான் நீங்க உள்ள போக முடியுது. இதுதான் அந்த திருக்குளத்துக்கு நம் செல்லும் வழி. இது இங்கே முடி காணிக்கை செலுத்துறவங்க, அந்த மாதிரி வேண்டுதல் செய்யறவங்க அந்த முடி காணிக்கை செலுத்துறது காது கூட குத்துவாங்கன்னு சொல்றாங்க இங்க. இப்ப நம்ம அங்கேருந்து உள்ள வர்றோம். இதான் திருக்குளத்திற்கு போகும் வழி. நம்ம திருக்குளத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வேண்டுதல் செய்யற இடம் சொல்லியிருக்கு இல்லையா, அது இதுதான். இங்கதான் வந்து முடி காணிக்கை செலுத்தும் இடம் இது. இதெல்லாம் வந்து அந்த இஸ்லாம் ஷரியத் சட்டத்திற்கு முரணானது அப்படின்னு சொல்லும் இஸ்லாமியர்களும் இருக்காங்க. இந்த நம்பிக்கைக்கு உட்பட்ட விஷயத்தின் உள்ளே அந்த வட்டத்துக்குள் பேசினாதான் நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்கவே முடியும். இல்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஒரு குழந்தைக்கு காது குத்து கொண்டிய piercing is going there. பாருங்க, ஒரு குழந்தைக்கு வந்து காது குத்துறாங்க, ஒரு வேண்டுதல்.
இதுதான் முடி எடுக்கும் இடம். பொதுவாக சில இந்து ஆலயங்கள்ல வந்து இந்த முடி காணிக்கையெல்லாம் செலுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த தர்காவில், அதுவும் குறிப்பாக அந்த நாகூர் தர்காவில் அந்த மாதிரி முடி காணிக்கை உண்டு. இந்த முடி காணிக்கை காது குத்துறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இஸ்லாம் சட்டத்துல வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அதை நம்பும் இஸ்லாமியர்கள் இதை கடைபிடிக்கிறார்கள். இந்த அழகிய இடம் இதுதான் நாகூருடைய தர்காவுடைய குளம். இது சமீப காலமாகத்தான் இது தூய்மைப்படுத்தப்பட்டு சிறப்பாக காணப்படுகிறது அப்படின்னு வரும்போதே ஒருத்தர் சொன்னார்.
இந்த திருக்குளத்திற்கு ஒரு பெயர் சொல்கின்றார்கள், ஷிஃபா குந்தா அப்படிங்கிறது தான் இந்த தீர்த்தத்தினுடைய பெயர். முழுக்க முழுக்க இந்த குளம் தர்காவிற்கு சொந்தமானது. இதில் நீராடுவது என்பது ஒரு இந்த தர்காவில் வந்து வழிபட்டு நீராடுபவர்கள் தான் பொதுவாக இங்கு குளிக்கிறார்கள்.
ஒரு நடுவே ஒரு மினார் மாதிரி ஒன்று இருக்கிறது. இதுவும் வந்து அவங்கவுங்க இங்கே வரும் பக்தர்கள் வந்து இந்த ஆண்டவர் பெருந்தகைகிட்ட வேண்டிக்கிறாங்களாம். அவன் வேண்டி அந்த நிறைவேறுச்சுன்னா இதை செய்கிறார்கள். இந்த மாதிரி மினாரெல்லாம் கட்டி கொடுத்துட்றாங்க, மனாரா அப்படிங்கிறாங்க அது. ஆனால் இந்த குளத்துல குளிக்கிறதாமா அப்படின்னா அதுக்கு அவங்க காஷன் இருக்குது. ஆழமாக உள்ளதால் சில்வர் தடுப்புக்கு அப்பால் செல்வதை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். அதான் உங்களுக்கு பேரிகார்ட், அந்த அதுக்காக தான் நீங்கள் போகக்கூடாது. அந்த குளத்துல குளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு பகுதியால் ரெண்டு செக்மெண்ட் பிரிச்சிருக்காங்க. அது ஜென்ஸ், இங்கே தான் நீங்கள் ஆண்கள் குளிக்க இடம். இதெல்லாம் வந்து பெண்கள் குளிப்பதற்காக உள்ள கரை.
நன்றி நேயர்களே. நாம் இங்கு உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவினுடைய உள்ளே சென்று மிக முக்கியமான பகுதிகளெல்லாம் நாம் பார்வையிட்டு இருக்கின்றோம். அதில் முக்கியமாக அந்த 5 மனாராக்கள், அது மிக மிக முக்கியம். அடுத்து இந்த 3 சந்நிதிகள், சந்நிதி அல்லது கருவறைகள். அவர் நாகூர் ஆண்டவர் ஐக்கியமான இடம், அவருடைய வளர்ப்பு மகன், அந்த வளர்ப்பு மகனுடைய மனைவி, அதாவது நாகூர் ஆண்டவருடைய மருமகள். இந்த 3 இடம் ரொம்ப முக்கியம். அதை வணங்குகிறார்கள் அந்த இடத்தை. நாம் முன்பு சொன்னது போல வெளி மாநிலங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் நிறைய பக்தர்கள் இங்கு வருகின்றார்கள். இந்த இஸ்லாம் மதத்தின் உள்ளவர்கள் மட்டும்தான் வர வேண்டும் என்றெல்லாம் இல்லை, இங்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் என்பதுதான் இங்கு மரபு என்று கூறி ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய ஸ்தலத்தை நாம் கண்டு மகிழ்ந்ததோடு மற்றொரு தருணத்தில் மற்றொரு இடத்தில் நாம் சந்திப்போம் நேயர்களே. உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.